வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. கனிமேதாவியார் அவர்கள் எழுதிய ஏலாதி என்னும் பதினெண் கீழ்க்கணக்கு நூலிலிருந்து அஃது நீ செய்யல் என அறிந்து ஆராய்ந்தும் வெஃகல் வெகுடலே தீக்காட்சி வெஃகுமான் கள்ளத்த அல்ல கருதின் இவை மூன்றும் உள்ளத்த ஆகா உண உரை அல்லது உணர். இப்படி பாடபேதம் இருக்கின்றது. உள்ளத்த ஆகா உணர், அதாவது அஃது என்றால் குறைந்து குறைக்க, வெகுடல் என்றால் சினத்தல். ஒருவன் பிறர் பொருளை விரும்புதல், சினத்தல், தீய காட்சிகளை காணல் இவற்றையெல்லாம் விட்டு விட வேண்டும். அப்படி இல்லை, ஆராய்ந்து பார்த்தால் அவன் கோபப்படுகின்றான் அல்லது சினமான சொற்களை சொல்லுகின்றான். ஏதோ ஒரு சூழ்நிலையில் தீய செயலை செய்வதற்கு அல்லது காட்சியை காண்கின்றான். அப்படி இதெல்லாம் தீமை என்று அறிந்தும் அவன் செய்கின்றான் என்றால் அவன் அவற்றை ஏதோ ஒரு செயலை முடிப்பதற்காக செய்யலாம். அந்த செயல் முடிக்கணும், அதுக்காக அந்த இடத்திற்கு இப்போ சூதாடுகின்றார்கள்னா அங்கே போகிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்கள திருத்துவதற்காக போகலாம். அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு வராங்க, அப்போ இவங்க தவறானவங்க, இவர் என்ன கொள்கையே பின்பற்றிட்டு இருந்தார், இதுக்குள்ளே இப்படி த தவறாக மாறிட்டாரேன்னு நம்ம எண்ணக்கூடாது. அப்போ ஒரு நல்லவர், ஒரு ஒழுக்கமானவர் ஒரு தவறான செயலை கோபப்படுகின்றார், ஒரு தவறான செயலை தெரிஞ்சு அறிஞ்சு செய்கின்றார் என்றால் ஏதோ ஒரு காரியத்தை முடிக்கும் பொருட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலம் உணர்த்துகின்றார் ஆசிரியர். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.